கண்ணாயிரம், கண்ணாயிரம்,
ஆத்தா, என்ன ஆத்தா, எதுவும் கடை கண்ணிக்கு போகணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்டா. தியாகும் கனகும் காலையில வெளியே கிளம்பி போனானுங்க. இது வரைக்கும் காணோம். எங்க போனானுன்னு தெரியல.
என்ன ஆத்தா புதுசாக வருத்தப்படுறீங்க? ஏதோ வய வரப்பு தோப்பு துறவுன்னு போயிருப்பாங்க. வர கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நீங்கள் உள்ளே போய் வேலை பாருங்க ஆத்தா, வந்துடுவாங்க.
எப்படிடா பயப்படாம இருக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் பயந்து சாகணும்னு அந்த மாரியாத்தா என் தலையில எழுதியிருக்காளேடா. அந்த நல்லூர்காரங்க மறுபடியும் நம்ம தியாகுவ தேடி வந்து ஏதாவது கலாட்டா நடந்திருக்குமோன்னு என் மனசு கிடந்து அடிச்சுக்கிடுதுடா.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆயிடாத ஆத்தா. அந்த நல்லூர்கார பயலுவ நம்ம ஐயாவுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாலும்னு வச்சுங்க, அவனோட இளநியை சீவுற மாதிரி சீவிப்படுவேன்.
இந்த பாரு, நீ வந்து ஒரு எட்டு போய் அவங்கிட்ட ஆத்தா உனக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கையோட கூட்டிட்டு வா.
ம் ம் சரி ஆத்தா.
என்னடா போறேன்னு சொல்லி நின்னுகிட்டு இருக்க?
அதுக்கு அவசியமே இல்லை ஆத்தா, இந்த ஐயாவே வர்றாரு.
ம், அப்படியா?
என்னத்த ஏன் அங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
என்னய்யா, ஏய்யா ரெண்டு பேரும் இம்புட்டு நேரம் எங்க போயிட்டு வர்றீங்க?
ராஜபாண்டி என்னென்ன பார்க்க போயிருந்தேன்.
எதுக்கப்பா?
அத்தா, நம்ம ராகவன் சென்னையில் இருக்கான்ல, அவனை போய் பார்த்துட்டு வரலாமேன்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. அதான் ராஜபாண்டியனை போய் பார்த்து ராகவனோட அட்ரஸை வாங்கிட்டு வரேன்.
ராகவனை பார்க்க சென்னைக்கு போ போறியாப்பா?
ஆமாத்தா.
வேண்டாம் வேண்டாப்பா, என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போக வேண்டாம். இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
ஆத்தா, ராகவனை போய் பார்த்து பேசினா மனசில் இருக்கிற குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்னு தோணுது. ஒரு நாள் ஆத்தா ராகவனை போய் பார்த்து பேசிட்டு உடனே திரும்பி வந்துடுறேன்.
நீ என்னதான் சொன்னாலும் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
ஏன் அத்தா, ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? என்னாச்சு உனக்கு?
ஏண்டா நீயுமா என்ன புரிஞ்சுக்கல? நம்ம ஊர்ல இருக்கிறப்பவே என் புள்ளைய வந்து அடிச்சு போட்டு போயிட்டானுங்க அந்த நல்லூர்காரனுங்க. இந்த நிலைமையில நீ வெளியூருக்கு போனா, அதுவும் சென்னைக்கு போறது தெரிஞ்சா அவனுங்க சும்மா இருப்பானுங்களா? இவன் சென்னைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த கிழவிய வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க சொல்றியாடா?
ஏன்தா உன் புள்ள என்ன கோழை நினச்சிக்கிட்டு இருக்கியா?
இல்லப்பா இல்ல, நீ ஒத்தாளா ஓராயிரம் பேரை எதிர்த்து நிப்பேன்னு எனக்கு தெரியும் ஐயா.
அப்புறம் எதுக்கு ஆத்தா பயப்படுற?
இல்ல, உன்னை உன்னை மறுபடியும் ஒரு கொலகாரனா பாக்குறதுக்கு என்னால முடியாது ஐயா. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, இருபத்தி ஒரு வருஷமா உன்னை பிரிஞ்சு நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன் ஐயா. நமக்கு ஒரு நல்ல காலம் வராதா? சந்தோஷ சிரிப்பு சத்தம் இந்த வீட்டுல கேட்காதா அப்படின்னு நான் போய் பார்க்காத ஜோசியனே கிடையாது ஐயா. ஒவ்வொரு நாளும் நீ விடுதலையாகி வருவ வருவேன்னு என் உசுர கையில புடிச்சுக்கிட்டு இந்த வீட்டு திண்ணையில நான் கிடையா கிடந்திருக்கேன் ஐயா.
ஐயா ஐயா, அப்படி ஒரு நிலைமைய இன்னொரு தடவை எனக்கு கொடுத்துறாத ஐயா, எனக்கு கொடுத்துறாத.
இல்லாத்த, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
ஐயா ஐயா, என்ன வற்புறுத்தாத ஐயா, இந்த ஆத்தா சொல்றத கேளையா, கால்ல விழுந்து கேக்குறேன் ஐயா.
ஆத்தா என்ன ஆத்தா நீ? இல்லாத்தா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் பேச்சை மீறி போய் தான் நான் என் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு நிற்கிறேன். இதுக்கப்புறம் உன் மனசை கஷ்டப்படுத்திட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அத்தா, எங்கேயும் போக மாட்டேன்.
அத்தா.
மன்னி மன்னி மன்னி, இங்க
மன்னி எதுக்கு தேடுற? ஜானகி அவளும் டாக்டரை பார்க்க போயிருக்கா. என்ன வேணும்?
லேசா தலையை வலிக்கிற மாதிரி இருக்கு. மன்னியை விட்டு ஒரு கப்பு காப்பி போட்டு தர சொல்லலாமேன்னு கேட்டேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நீயும் அவளோட டாக்டர் ஆத்துக்கு போயிருக்கலாம்.
எதுக்கு இந்த தலைவலிக்க? நான் இந்த தலைவலிக்குன்னு டாக்டர் கிட்ட போனேன்னு வச்சுக்கோ, உடனே தலையை ஸ்கேன் பண்ண சொல்லுவார். அப்புறம் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்டுன்னு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவாகும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது வெறும் காப்பி தலைவலி தான்.
டேய், இந்த தலைவலி ஏதாவது பெரிய வியாதிக்கு ஆரம்பமா இருக்கலாம்டா.
ஐயோ, வர வர நீ இந்த ஊர் டாக்டர்கள் மாதிரி ஆயிட்ட.
என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆ, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இனிமே மன்னிக்கு மூட்டு வைத்தியத்துக்கு இங்கிலீஷ் வைத்தியம் வேண்டாம். நீ என்ன பண்ற, மன்னி அழிச்சுட்டு கேரளாவுக்கு போய் அங்க ஒரு மண்டலம் தங்கி ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் கொடு. அப்புறம் மூட்டு வலி இருக்கிற இடம் தெரியாம பறந்து போயிடும்.
கேரளாவுக்கு ஒரு மண்டலம் போகணுமா?
ஆ,
ஆத்த யாருக்கிட்ட விட்டுட்டு போறது?
என்ன ஆத்த விட்டுட்டு? நான் இல்ல, ஜானு இல்ல, நாங்க பாத்துக்க மாட்டோமா?
உன்னை நம்பி ஆத்த ஒரு மண்டலம் விட்டுட்டு போகணுமா? உருட்டா மாதிரி தான் போ.
எனக்கு புரிஞ்சு போச்சு, மன்னிக்கு மூட்டு வலி குணமாரத்துல உனக்கு இஷ்டம் இல்லை.
என்ன?
Good morning sir.
Good morning. வா ராகவா,
வணக்கம்.
வா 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 உட்காரு.
உக்காரு.
ஆ
என்ன திடீர் விஜயம்?
என்ன பாக்குற?
ஆ
மன்னியும் ஜானுவும் ஆத்துல இல்ல, டாக்டர் கிட்ட போயிருக்கா.
ஓ
அதனால நீ பேச வந்த விஷயத்தை தைரியமா இறஞ்சே பேசலாம்.
சரி.
ராகவா, நான் உப்பிலியப்பன் கோயிலுக்கு கனகாபிஷேகத்துக்கு போயிருந்தேன்.
ஆ எனக்கு தெரியும் சார்.
என்ன உன் பொண்ணு கோதை சொல்லிட்டாளா?
ஆமா.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜவுளி கடைக்கு அலமேலுவோட போயிருந்தேன். அங்க உன் பொண்ணையும் உங்க அக்காவையும் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா?
ம்
இவ அதை ஞாபகம் வச்சுட்டு நான் உப்பிலியப்பன் கோயில் போயிருந்தப்போ என்னை பார்த்துட்டு கிடுகிடுன்னு என்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டா. அதோட இல்ல, ஆத்துக்கு வந்து காஃபி சாப்பிட்டு போங்கன்னு வேற சொன்னா. ஆனா அதே சமயம் தேசிகாச்சாரி வந்துட்டு இருந்தார். எங்க அவர் கண்ணில் பொற்ற போறோமோன்னு பயந்துட்டு இவாள்கிட்ட அவசரம் அவசரமா பேசிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சுன்னு ஓடி வந்துட்டேன்.
ராகவா,
எல்லாத்தையும் கோதை சொன்னா சார். நானும் எல்லாத்தையும் தெரியாத மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தேன்.
ராகவா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ, என்ன சித்தப்பா?
உன் பொண்ணு கோதை சென்னையில வேலை பார்க்கறாளா இல்ல உப்பிலியப்பன் கோயில்ல வேலை பார்க்கறாளா?
சென்னையில தான் சித்தப்பா.
ஏன் கேட்கிறேன்னா, நானும் ஜானும் உப்பிலியப்பன் கோயில் போயிருந்த போதும் இதே கோதை அந்த தேசிகாச்சாரியோட வந்தா. நான் தேசிகாச்சாரி கண்ணில் படாம விழுந்தடிச்சு ஓடி வந்த கதை எனக்கு தான் தெரியும். ஆமா, தேசிகாச்சாரிக்கு கோதை உன் பொண்ணுன்னு தெரியாதா?
தெரியாது சித்தப்பா, அது ஒரு பெரிய கதை. நான் நேரம் வரும்போது உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன்.
ம்
இப்ப நான் வந்ததே வேற ஒரு விஷயத்துக்காக. எனக்கு இப்போ ஒரு பெரிய தலைவலி ஆரம்பிச்சுடுத்து.
ராகவா, எனக்கு காப்பிக்காக ஒரு தலைவலி வந்தது. அதே தலைவலி இப்போ உனக்கு வந்துடுதா? அண்ணா, ரெண்டு காஃபி இருந்தா எல்லா தலைவலியும் போயிடும்.
என்ன சித்தப்பா நீங்க நேரங்காலம் தெரியாம ஜோக் அடிச்சுட்டு இருக்கேல.
அப்போ உன் தலைவலி வெறும் ஜோக்கு தானா?
அனந்து,
சரி,
ராகவன் சொல்லு, இப்ப என்ன பிரச்சனை?
சார், யாரோ ஒருத்தன் நம்ம ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுண்டு ரெங்கநாயகிய போன்ல நீ யாரு உன் பொண்ணு யாருங்கிற உண்மையெல்லாம் தேசிகாச்சாரிட்ட சொல்லிடுவேன், அப்படி சொன்னா உன் நிலைமை என்ன ஆகும், உன் பொண்ணோட நிலைமை என்ன ஆகுன்னு அடிக்கடி போன்ல மிரட்டின்னு இருக்கான். இதை எப்படி சால்வ் பண்றதுன்னு எனக்கு தெரியல சார். அதான் அது விஷயமா உங்கள்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன். என்ன சார் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசாம இருக்கேல.
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு ராகவா? நாம இவ்வளவு நாளா கட்டி காப்பாத்தின்னு வந்த ரகசியம் கொஞ்சம் கொஞ்சமா மற்றவாளுக்கு தெரிய வர்றதுன்னா அது என் மேலதான் தப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் அடுத்த வாழை அழிச்சேனா? வாழ வைக்கணும் தானே ஆசைப்பட்டேன். நல்லது செஞ்சதுக்காக நான் எதுக்காக பயப்படணும்?
என்ன சார் சொல்றேன்?
இனி நான் யாருக்கும் பயப்பட போறதில்ல. துணிச்சலான வாழ்க்கையை வாழப்போறேன். இளம் விதவைகள்லாம் வாழ வேண்டியவங்கள்னு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பிரச்சாரம் பண்ணி ஜனங்களுக்காக கஷ்டப்பட்டாங்க. அவங்க போன பாதை சரிதான்னு புரிஞ்சுண்டு நான் ரங்கநாயகி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சேன். பெருமாள் பேர்ல உண்மையான பக்தியும் மற்றவாளுக்கு கெடுதல் பண்ணக்கூடாதுங்கிற எண்ணமும் இருந்தா சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் ரெண்டாம் பட்சம்தான். அதனால தான் துணிச்சலா நான் ரங்கநாயகி ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சேன். அதனால
அதனால எல்லா உண்மையும் போய் ஜானு கோதை அமுதம்னு தேடி தேடி போய் சொல்ல போறியா?
சொன்ன என்ன தப்பு? இப்படி பயந்து பயந்து வாழறத விட நான் செஞ்சது தப்பு இல்லைன்னு சொல்லிடலாமே.
அப்போ ரங்கநாயகிட்ட போய் ஜானு தான் அவ புள்ளேன்னு சொல்ல போறியா?
இன்னைக்கு ரங்கநாயகி அவளுக்கு உன்னை பார்க்கலையேங்கிற ஒரே வருத்தம் தான். ஆனா ஜானு விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா உன் மேல மாத்திரம் கோபம் இல்லை, ராகவனுடைய நிலைமை என்ன ஆகும் யோஜனை பண்ணிப்பாரு. ஏற்கனவே ராகவன் அவன் அத்திம்பேர்கிட்டேருந்து துரோகிங்கிற பட்டத்தை வாங்கியிருக்கான். அதே பட்டத்தை ரங்கநாயகி கிட்டேருந்து வாங்கணும்னு நீ ஆசைப்படுறியா? நீ தைரியமா இருக்க போறேன்னு சொன்னியே, நீ தைரியமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசையம். எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன்னு சொல்றியே, அப்படி சொல்றதுனால உனக்கு என்ன கிடைக்கும்? துரோகிங்கிற பட்டம் தான் கிடைக்கும். இத பார், உண்மைகளை சொல்றதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுத்துக்கணும். அது வந்த உடனே எல்லா உண்மையும் சொல்லலாம், எல்லார்கிட்டையும் சொல்லலாம். அது வரைக்கும் நீ அமைதியா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
அனந்த சித்தப்பா சொல்றது கரெக்ட் தான் சார். அந்த ரகசியம் எல்லாருக்கும் தானா தெரிஞ்சு அவெல்லாம் உங்ககிட்ட வந்து கேட்குறப்போ நீங்க பதிலா இருந்து எங்களையெல்லாம் காப்பாற்றணும் சார்.
ராகவன் அங்கிள், தாத்தா யாரை காப்பாத்தணும்னு சொல்றேன்? இதை பாருங்க அங்கிள், என்னை குழந்தையிலிருந்தே காப்பாத்தி என் தாத்தா என்னை எவ்வளவு பெரிய ஆளாக்கியிருக்காரு. அவர் நிச்சயமா யாரை வேணாலும் காப்பாத்துவாரு. என்னை பொறுத்த வரைக்கும் என் தாத்தா தான் எனக்கு தெய்வம்.
சார், அப்ப நான் புறப்படுறேன்.
ம்,
ராகவா, நான் தான் வந்துட்டேனே, செத்த இரு, ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாம்.
மன்னி, அப்பையிலேருந்து எனக்கு பயங்கரமான தலைவலி. ராகவனுக்கு தலைவலி வந்திருக்கும். அண்ணா பேசினதெல்லாம் கேட்டான். அண்ணா உனக்கு வந்துடுச்சோ?
வந்துடுத்த.
மூணு காஃபி போட்டு எடுத்துன்னு வாங்களேன்.
சரி, பேசிட்டு இருங்கோ, கொண்டு வரேன்.
உட்காரு. ஆமா, டாக்டர் பில்லு கேஷா கொடுத்தியா இல்ல கணக்கில் எழுதிக்க சொல்லிட்டியா?
கேஷாவே கொடுத்துட்டேன்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.